Namma24 news.
Sir.
வணக்கம் சார்.
சார், இது வந்து எத்தனாவது முகாம், எந்த ஏரியால நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்?
இந்த வருஷத்தில் இரண்டாவது முகாம் சார். இந்த கேம்ப் வந்து தமிழக முதல்வரின் வருமுன் காப்போம் திட்டம் என்ற இதில் கவர்மெண்ட் ஃபண்டில் பண்ணுறோம் சார்.
Okay okay
இதுக்கு வந்து
okay
ஒரு 5000 பீப்புள்ஸ் வந்து பக்கத்தில் இருக்க சாணிப்பட்டி, வெள்ளிமலைப்பட்டி, அருக்கம்பட்டி, pattur இதிலெல்லாம் வந்து இருந்து கலந்துக்கிறாங்க சார். இது வரைக்கும் இப்போ 400 மக்கள் வந்திருக்காங்க. இந்த முகாமில் வந்து கர்ப்பிணி தன்மைகளுக்கான பெண்களுக்கான ஏஎன்சி ஸ்கேனு, அப்புறம் பிளட் டெஸ்ட் எல்லாமே பண்ணுறோம். இசிஜி எடுக்கிறோம், மொபைல் எக்ஸ்ரே எடுக்கிறோம் சார், டிபி ரூல் அவுட் பண்ணுறதுக்கு. அதுபோக ஹெச்ஐவி டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டுமே பண்ணுறோம். இது வரைக்கும் இப்போ 400 பேருக்கு மேலே 500 பேர் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி Kunnarampatti யில் முதல் கேம்ப் நடத்தணும்.
okay. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்களா, எப்படி சார் அது வந்து?
ஆக்சுவலாக சார், எங்களுக்கு ஆக்சுவலாக கரண்ட் இன்னைக்கு டோட்டல் ஆஃபு. வேறு நாங்கள் மேலூர்லாம் ஃபோன் பண்ணியும் கரண்ட் இல்லை. எங்கள் பிரசிடென்ட் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஜென்ரேட்டரில் தான் இப்போ கேம்ப் நடந்துக்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் நல்லா வந்திருக்காங்க. 1000க்கு மேலே வந்து இன்னைக்கு கலந்துக்குவாங்கன்னு நினைக்கிறோம். 5000 பாப்புலேஷனுக்கு 1000 பேர் வந்து கேம்பில் கலந்துக்கிறது ஒரு பெரிய சக்ஸஸ் தான் சக்ஸஸ் தான்.
பெரிய சக்ஸஸ் தான். நம்ம ஹாஸ்பிட்டல் சார்பாக எத்தனை ஸ்டாஃப்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க?
ஹாஸ்பிட்டல் சார்பாக 75 பேர்
75 பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
பிஹெச்என்ஸு, செவிலியர்கள், டாக்டர்கள் 10-12 பேர், ஸ்பெஷலிஸ்ட் ஒரு 6 பேர், எல்லாம் சேர்த்து 75 பேர் டைவர்ட் பண்ணியிருக்கோம் சார்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.